ஆஹ் ஆஹ் நேற்று ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடைபெற்றது காந்திபுரம் அப்படின்ற இடத்துல, ஊட்டி தாலுக்குல. அது சம்மந்தமாக வந்து இப்போ எல்லா பில்டிங்ஸும் ஜென்ரலாகவே ஊட்டி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பில்டிங் பர்மிஷன் அவ்வளோ ஈஸியாக நம்ம கொடுக்கறது கிடையாது. அதுக்காக நிறைய டிபார்ட்மெண்ட்டு நம்ம என்ஓசி வாங்க வேண்டியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து, ஒரு அக்ரி இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் வந்து இதெல்லாம் நம்ம பர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கு. பட் நேற்று ஒரு ஆஹ் நம்மளை மீறி ஒரு துயரமான ஒரு சம்பவம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஒவ்வொரு வாரமும் என்ன நடக்குது, மாவட்ட ஆட்சித்தலைவர் அளவு அளவில் வந்து ஒரு ஆய்வுக் கூட்டம் நடைபெறுது. அது ஒவ்வொரு வீக்லி we are reviewing, எந்தெந்த பில்டிங்லாம் வந்து வயலேஷன்ஸில் இருக்குது, நான் அன்ஆத்தரைஸ்டாக இருக்கா, இல்லை வயலேஷன்ஸில் இருக்கா, அது சீல் வச்சிருக்கீங்களா, நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களா, எவ்ரி வீக் நாங்கள் வந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். அந்த ரிவ்யூ படி இது வரைக்கும் நம்ம ஃபார்ட்டி எயிட் பில்டிங்ஸில் வந்து நம்ம சீல் வச்சிருக்கோம். அன்ஆத்தரைஸ்டாக இருந்தாலும் சரி, மேஜர் டீவியேஷன்ஸ் இருந்தாலும் சரி, எந்த பில்டிங்காக இருந்தாலும் நம்ம உடனடியாக அது சீல் சீல் வைக்கிறது நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு அவங்களுக்கு இன்கேஸ் ஒரு மைனர் டீவியேஷன் இருந்தால் நோட்டீஸ் கொடுக்கும். சட்டப்படி என்னன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த ரெண்டு நோட்டீஸ்லேயும் அவங்க வந்து ஒழுங்காக வேலை செ- அஹ் அந்த டிவியேஷன்லாம் கரெக்ட் பண்ணலையோ இல்லை பெர்மிஷன் வாங்கல அப்படின்னா இமீடியட்டாக அது சீல் வச்சிரும். அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. Though we are doing it, இந்த வார வாரம் பண்ணிட்டு இருந்தாலும் இனிமேலும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக சொல்லியிருப்போம், தீவிரமாக நடவடிக்கை எடுப்போம். நம்ம கிராமப்புறங்கள்ல நிறைய நடக்குதா தகவல் வந்திருக்கு. அது கூட வந்து ஸ்பெஷல் டீம் ஒன்று போட்டிருக்கோம். போட்டு அந்த சைடும் ஆய்வு பண்ணணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.